புதுப்படைப்பாதல். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கின்றான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. பசி, பட்டினி, பஞ்சம், வேலையின்மை போன்றவற்றால் மனுக்குலம் தவிக்கும் இந்நேரத்தில் இன்னமும் பாவம், பழி, அநீதி, தன்னலம், தனிவாழ்வு போன்ற தீமை தரும் செயல்களால் இன்றைய நாட்கள் கடந்து செல்கின்றன. மனிதரிடையே வன்முறையும் வன்மமும் குறையவும் இல்லை, வக்கிரமும் வஞ்சகத்தன்மையும் தீரவும் இல்லை. தொன்று தொட்டு கடைபிடிக்கும் பாவ செயல்களையே நாம் செய்கின்றோம். இயேசுவின் மரணத்தில் அனைவருமே பாவ நிலைக்கு இறந்து புது வாழ்வுக்குள் கடந்து செல்கின்றோம். யோவான் பன்னிரெண்டு இருபத்தி நான்கு, ரோமர் ஆறு நான்கு முதல் பதினொன்று முடிய. கிறிஸ்துவின் உயிர்ப்பு தரும் நம்பிக்கையால் நமது பாவமும் சாவும் ஒழிந்து நாம் புதுப்படைப்பு ஆகின்றோம் என்பதை தூய பவுலார் தமது கடிதங்களில் கூறுகின்றார். கலாத்தியர் எட்டு இருபத்தி ஆறு முதல் இருபத்தெட்டு முடிய. ஒருவன் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் நமது பழைய பாவங்கள் அனைத்தையும் களையச் செய்து நம்மை புதிதாக படைக்கின்றார். அப்போது கிறிஸ்துவின் புதிய இயல்புகளான இரக்கம், அன்பு, நீதி, தூய்மை, நேர்மை, பரிவு போன்றவற்றை அவர் அணிந்து கொள்கின்றார். கிறிஸ்துவில் புதுப்படைப்பாக மாறிய பின் உலகம் சார்ந்த பாவம் மற்றும் பகைமை நிலையெல்லாம் கடந்து புதிய பூமிக்குரிய புதிய சிந்தைகளோடு கூடிய புதிய குணாதிசயங்களோடு சமூகத்தில் பிறரோடு தொடர்பு கொள்கின்றார். அப்படியே புதுப்படைப்பாகும் கிறிஸ்தவர்கள் அனைவரும் அன்றாட வாழ்வில் புது வாழ்வுக்கு உரிய தகவுகளை பிரதிபலிக்கின்றனர். தந்தையிடமிருந்தும் மகனிடமிருந்தும் புறப்படும் தூய ஆவியானவர் புதுப்படைப்பை தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருக்கின்றார். ஒருவரை புதுப்படைப்பாக்க தூய ஆவியானவர் ஆட்கொள்ளப்படும் போது அவருடைய பழைய சுபாவங்கள் மாறி புதுப்படைப்புக்குரிய இயல்பாகின்றார். எடுத்துக்காட்டாக இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கின் போது தூய ஆவியானவர் புறா வடிவில் அவர் மேல் அமர்ந்தார். லூக்கா மூன்று இருபத்தி இரண்டு. புறா சாந்தத்தின் அடையாளம். புறா வடிவில் தூய ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை ஆட்கொண்ட போது இயல்பாகவே அவர் சாந்த குணமுள்ளவராய் தம் பணிவாழ்வில் சிறந்து விளங்கினார். ஜெபம். புதுப்படைப்பு வழியாக எப்போதும் எங்களை புதுப்பிக்க விரும்பும் தூய கடவுளே, நாங்கள் உம்மில் புதுப்படைப்பாகி புதுப்படைப்புக்குரிய இயல்பில் வாழ அருள் செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.